கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் திருவிழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி கொள்கிறோம். புனித சவேரியார் நமது பங்கின் பாதுகாவலராக விளங்குகிறார். அவரின் மன்றாட்டினால் நாம் கேட்ட, நாம் பெற்ற வரங்கள் நிறைய உண்டு. அவற்றிற்கெல்லாம் நன்றி கூறும் நாளாக திருவிழா அமைந்திருக்கிறது. திருவிழாவென்றால் நன்றி கூறுதல் என்ற பொருள்தான் முக்கியமானது. ஆகவே புனித சவேரியார் கேட்ட வரம் தரும் சவேரியார் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்கெல்லாம் நன்றி கூறுவோம். அவ்வாறு இந்த நாளில் நம்முடைய சிறப்பான தேவைகளுக்காகவும் வேண்டுவோம். இந்த ஆலயம் நிறைவடைய, இன்னும் நம் ஊரின் பல்வேறு தேவைகளுக்காக, நம் குடும்பங்களின், நம் ஒவ்வொருவரின் தேவைகளுக்காகவும் நம்பிக்கையோடு வேண்டுவோம். சிறப்பான ஆசீர் இந்நாளில் நமக்கு உண்டு என்ற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியிலும் பங்கெடுப்போம். இந்த திருவிழாவின் செய்தியாக ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு மாநாடு நடைபெற்றது, உலக அளவிலே நடைபெற்றது. இளைஞர்கள் மாநாடு அது. பல நாடுகளிலிருந்து இளைஞர்கள், இளம்பெண்கள் வந்திருந்தார்கள். அவ்வாறு அவர்கள் பேச எடுத்துக்கொண்ட பொருள் நற்செய்தி அறிவிப்பு. அதை பற்றிய ஆர்வம் அவர்களுக்கு இருந்தது என்பதை பற்றி நாம் ஆச்சரியப்படுகிறோம். அவ்வாறு நல்ல உரைகள் எல்லாம் இருந்தன. அதன் பிறகு கலந்துரையாடல் இருந்தது. அப்பொழுது நற்செய்தியை எப்படியெல்லாம் அறிவிக்கலாம், ஆக இன்றைய தேவைக்கேற்ப எப்படி மக்களுக்கு எடுத்து செல்லலாம் என்பதை பற்றிய உரையாடல் நடைபெற்றது. அப்பொழுது ப பல இளைஞர்கள், பல நாட்டிலிருந்து வந்தவர்கள், செய்தித்தாட்கள், பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், ஊடகங்கள், இன்னும் பல்வேறு வழிகளின் வழியாக நற்செய்தி அறிவிக்கலாம் என்று சொன்னார்கள். அப்பொழுது அந்த மாநாட்டிற்கு வந்திருந்த ஆப்பிரிக்க நாட்டிலிருந்து வந்திருந்த ஒரு இளம் பெண்மணியானவர் எழுந்து, தனது நாட்டில் ஏதாவது ஒரு ஊரில் கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்றால் நல்ல ஆழமான நம்பிக்கை உள்ள கிறிஸ்துவ குடும்பம் ஒன்றை அவர்கள் அந்த ஊரில் சென்று தங்க வைப்பார்கள். அந்த ஊரில் அவர்கள் குடியிருக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய எடுத்துக்காட்டான முன்மாதிரியான நடவடிக்கைகள் மற்றும் அவர்களுடைய பக்தி, ஜெபம் அனைத்தும் அவர்களை ஆட்கொள்ளும். முழுவதுமாக, ஊர் முழுவதுமாக, கிராமம் முழுவதுமாக இயேசுவை அறிந்து கொள்வதற்கு அந்த குடும்பம் வழியாக அமைந்திருக்கும் என்று சொன்னாராம். எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்களாம். இவ்வாறு ஒரு குடும்பமானது எவ்வாறு நற்செய்தி அறிவிக்கும் குடும்பமாக இருக்க முடியும் அல்லது இருக்க வேண்டும் என்பதை இந்த சிறுமியின், இளம்பெண்ணின் வார்த்தைகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. ஆகவே குடும்பங்கள் நற்செய்தி அறிவிக்கும் குடும்பங்களாக இருக்க வேண்டும். திருமுழுக்கு பெற்ற அனைவருக்கும் நற்செய்தி அறிவிக்க கடமை உண்டு. அவ்வாறு நாம் நமது வாழ்வினால் நேர்மையான, பக்தியான, உண்மையான வாழ்வினால், எடுத்துக்காட்டான வாழ்வினால் நான் நற்செய்திக்கு, இயேசுவுக்கு சாட்சியாயிருக்க அழைக்கப்படுகிறோம். உறுதி பூசுதல் கொடுப்பதும் அதற்காகத்தான். அவர்கள் கிறிஸ்துவை அறிந்து அவருக்கு சாட்சி பகரும் வாழ்வு வாழத்தான் உறுதி பூசுதல் வழங்கப்படுகிறது. இந்த அருட்சாதனங்கள் மட்டும் போதுமானதல்ல. பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அத்தகைய ஒரு ஆழமான நம்பிக்கையிலே வளர்க்க வேண்டும். கிறிஸ்து நம்பிக்கையிலே வளர்க்க வேண்டும். அந்த நம்பிக்கையிலே அவர்கள் வேரூன்றி இருக்க வேண்டும். நற்செய்தியின் படிப்பினைகளை ஓரளவாவது அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். பள்ளிகளில் மறைக்கல்வி போதிக்கப்படுகின்றது. ஞாயிறு மறைக்கல்வி பள்ளி பங்குத்தலங்களில் நடைபெறுகிறது. அதோடு உங்களுடைய எடுத்துக்காட்டான ஒரு நம்பிக்கை வாழ்வு, ஞாயிறு திருப்பலிக்கு நீங்கள் செல்வது, அவர்களையும் அழைத்து செல்வது, இவ்வாறாக அவர்களை பக்தியில் வளர்த்து இயேசுவுக்கு சாட்சி பகரும் நற்செய்தி அறிவிக்கும் பிள்ளைகளாக அவர்களை உருவாக்குவது உங்களுடைய பணியாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு குடும்பம் வேலையின் நிமித்தம் ஒரு ஊருக்கு சென்று அங்கே குடியிருந்தார்கள். இருவருமே ஒரே பள்ளியில் வேலை செய்தார்கள். அந்த ஊர் இந்து மறையை சார்ந்த மக்கள் எல்லோரும் அந்த மறையை சார்ந்த மக்கள்தான். இவர்கள் மட்டும்தான் கிறிஸ்துவ குடும்பம். அந்த குடும்பத்தை ஒரு நாள் சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். சென்றிருந்த பொழுது அந்த ஊரின் மக்கள் பலர் வந்தார்கள், அந்த இல்லத்திற்கு வந்தார்கள், என்னோடு பேசிக்கொண்டிருந்தார்கள். எவ்வாறு இந்த குடும்பமானது ஒரு எடுத்துக்காட்டான குடும்பமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறது, கிறிஸ்துவ நம்பிக்கையை அவர்கள் முழுமையாக பிரதிபலிக்கிறார்கள். எல்லா நிலையிலும் எல்லா மக்களோடும் உறவோடு பழகி தங்களது நம்பிக்கையின்படி அவர்கள் வாழ்ந்து ஜெப வாழ்விலே அவர்கள் ஈடுபட்டு அவர்கள் வாழ்கின்ற வாழ்வு எங்களை எல்லாம் ஆட்கொண்டிருக்கிறது, ஒரு எடுத்துக்காட்டான குடும்பமாக அது விளங்குகிறது என்று சொன்னார்கள். இவ்வாறாக அன்பார்ந்தவர்களே, நாம் நற்செய்தி அறிவிப்பவர்களாக, நற்செய்தி அறிவிக்கும் குடும்பங்களாக இருப்பது மிக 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 அவசியமானது. புனித சவேரியார் நமது நாட்டுக்கு வரவில்லை என்றால் நாம் எல்லாம் கிறிஸ்தவர்களாய் இருப்போமா என்பது கேள்விக்குறிதான். தோமையார் வந்ததாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அதிகமான இடங்களுக்கு சென்றவர், நம்முடைய நாட்டிலே பல இடங்களுக்கு சென்றவர் நமது புனித சவேரியார். அவர் பாதம் படாத இடம் இல்லை. அதிகமாக அன்று கப்பல் போக்குவரத்து தான் இருந்தது. ஆகவே கடற்கரை பகுதியிலே தான் அவர் நற்செய்தி அறிவித்தார். அவ்வாறு அவரின் வழியாக நற்செய்தியை பெற்றிருக்கின்ற நாம் அந்த நற்செய்தியை ஆழமாய் நம்புவோம். இயேசுவின் போதனைகள் அற்புதமானவை, யாரும் போராட்ட பாராட்டக்கூடிய ஒன்றாயிருக்கிறது. கிறிஸ்துவர் அல்லாதவர்களும் கூட பாராட்டக்கூடிய நற்செய்தியாக இயேசுவின் நற்செய்தி இருக்கிறது. அவர் மேல் கொண்ட இயேசுவின் மேல் கொண்ட அன்பினால், அவர் நற்செய்தியின் மீது கொண்ட ஆர்வத்தால் அவர் நம் நாட்டுக்கு வந்தார், பல தியாகங்களை மேற்கொண்டார். இங்கேயே மரித்து நம்முடைய நாட்டிலேயே அவருடைய உடல் அழியாமல் இருக்கிறது. பலர் அங்கே கோவாவுக்கு சென்று வந்தார்கள். நமது மர மா மறைமாவட்டத்திலிருந்தும் இவ்வாறு சில பங்குகளிலிருந்து பக்தர்கள், குருக்கள் எல்லாம் சென்று அந்த அவருடைய அழியா உடலை பார்த்து நம்பிக்கை கொண்டு வந்தார்கள் என்பதை அறிகிறோம். ஆகவே எல்லோரும் செல்ல வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. அதே சவேரியார் இங்கு குடிகொண்டிருக்கிறார். அவர் வழியாக நாம் வேண்டுவது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு அவருடைய முன்மாதிரியையும் பின்பற்றி வாழவும் வேண்டும். இரண்டும் முக்கியமானது. திருச்சபை அப்படித்தான் போதிக்கிறது. நாம் அவரிடம் மன்றாடுவது முக்கியமானது. அதைவிட முக்கியமானது அவரை பின்பற்றி நாம் வாழ்வது. அவரை பின்பற்றி வாழ்வது என்றால் நற்செய்தி அறிவிப்பது தான். அதில் ஒன்றும் கருத்து வேறுபாடு நமக்கு இருக்க முடியாது. ஆகவே நாமும் தனிப்பட்ட நபர்களும் நல்ல நமது குடும்பங்களும் நற்செய்தி அறிவிக்கும் குடும்பங்களாக, நல்ல பக்தி ஆர்வம் உள்ள மக்களாக இருக்க இறையாசர் கேட்டு இந்த பலியில் பங்கெடுப்போம்.